மத்திய அம்மாவனுடைய கேள்வி என்னன்னா, நதி அப்படின்னு ஒரு சப்தம் இருக்கு. அந்த நதின்ற சப்தம் வந்து இப்ப நம்ம வாசிச்சோமே ஹரி சப்தம் அதிதி சப்தம் அதே மாதிரி தானா அப்படின்னு. நதி சப்தம் வந்து தனி மாதிரி, புரியுறதா? அது வந்து ஈகாராந்த ஸ்திரீலிங்க சப்தம் அது, புரியுறதா?
புரியுறது புரியுறது.
அதுக்கும் ஹரி சப்தத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, புரியுறதா?
இது எப்படி சரிண்ணா?
இப்போ ஹரி சப்தம் வந்து ஹரிஹி ஹரி ஹரயஹா அப்படின்னு இருந்தது. ஆனா நீங்க நதி சப்தம் சொல்லி பாத்தீங்கன்னா இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது. நதி நத்யௌ நத்யஹா, புரியுறதா?
Okay okay.
அதனால நீங்க இது
இந்த பாடத்திலேயே இந்த புக்கு தேவாலய பாடத்திலேயே ஒரு பாடத்துல பின்னாடி இருக்கு நதி சப்தம்.
ஆமா ஆமா ஆமா. வேற இப்ப இதுல ஏதாவது டவுட் இருக்கா யாருக்காவது?
அடியேன் ஒண்ணே ஒண்ணு
கேளுங்க.
இந்த மீனிங்ஸ் எல்லாம் முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, ஃபர்ஸ்ட் நேம், அப்புறம் ஆப்ஜெக்ட் ஹிம் ஹர், அப்புறமா அந்த பை வித் ஃபார் ஃப்ரம், அது எல்லா சப்தத்துக்கும் அது காமனா அப்படியே அப்ளை ஆகும் இல்லையா? எந்த சப்தமா இருந்தாலும்.
ஆமா, அப்படியே அப்ளை ஆகும்.
இப்ப ஸ்லோகத்துல இருக்கிற ஒரு ஒரு வேர்டும் ஒரு ஒரு சென்ஸோட அதை அவ எழுதியிருக்கா இல்லையா?
ஆமா.
சோ இப்ப இந்த மாதிரி ஒரு வேரியேஷனோட அந்த இது வந்தா சரி, நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், இப்பதான் 4 கிளாஸ் முடிச்சிருக்கேன், maybe it will take a long time. புரியுறது அடியன். Thanks அடியன், thank you.
நீங்க சொன்னதை நான் முடிச்சு வச்சிடுறேன். ஏன்னா
இல்ல, ஏன்னா ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கு. ஏன்னா புரியறது நிறைய ஓஷன், அது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம்.
இல்ல சுவாமி, நீங்க கேட்ட அந்த டவுட்டை நான் முடிச்சு வச்சிடுறேன். இல்லைன்னா ராத்திரில கனவுல பூதம்லாம் வரும். நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
இப்போ ஒரு ஸ்லோகத்துல ஒரு கவியானவர் எதை மனசுல வச்சுட்டு இந்த வார்த்தையை பிரயோகம் பண்ணார்னு எனக்கு எப்படி சுவாமி தெரியும்? ஒண்ணுன்னு நீங்க நேரா சான்ஸ்கிரிட் டிக்ஷனரின்னு போக சொல்றீங்கோ, அப்படி இல்லைன்னா ஆன்லைன் டிக்ஷனரின்னு ஒண்ணு போக சொல்றீங்கோ. இது ரெண்டுத்துல போட்டா மட்டும் எனக்கு தெரிஞ்சிருமா? கேள்வி வரும், நியாயமான கேள்விதான். இந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? அந்த ஒரு வார்த்தைக்கு 10 அர்த்தங்கள் அவ கொடுத்திருந்தா கூட அந்த 10 அர்த்தங்கள்ல அந்த ஸ்லோகத்துல என்ன அர்த்தத்தோட போட்டிருக்கான்றது ஸ்லோகத்தினுடைய மத்த வார்த்தைகளை எடுத்து போட்டு பார்த்தா தெரியும். புரியுறதா?
கான்டெக்ஸ்டுக்கு தகுந்த மாதிரி, கான்டெக்ஸ்டுக்கு தகுந்த மாதிரி மீனிங் போறோம். ஒரு வேர்டோட மீனிங்கை பாக்காதீங்கிறீங்க. ஓகே, புரியுது சுவாமி.
நீங்க வந்து இப்ப நான் பார்த்தேன் அதிதி கெஸ்ட், ஓகேப்பா அதிதினா கெஸ்ட்பா அப்படின்னு நான் எழுத ஆரம்பிச்சிடறேன்பா. அப்புறமா நான் எழுதிட்டு இருக்கும் போது என்னுடைய கான்செப்ட்ல என்ன வருது, யாரோ ஒருத்தர் டிராவல் பண்ணிட்டு இருக்கார், அந்த டிராவல் பண்ணக்கூடிய விதத்தை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த ஆத்தர் எழுதியிருந்தாருன்னா, அப்ப நான் அதித்தின்ற வார்த்தைக்கு கெஸ்ட்ன்றதை எடுத்துட்டு இருக்க கூடாது, டிராவலிங்.
டிராவலிங் எடுத்துட்டு இருக்கோம்.
புரியுறதா உங்களுக்கு?
Got that அடியன்.
Thanks அடியன், thank you.
So
thanks
அண்ணா, இன்னொரு சந்தேகம்ண்ணா.
ஒரே நிமிஷமா இந்த அண்ணாவுடைய சந்தேகத்தை முடிச்சிடுறேன். அப்போ திருப்பி நம்ம எதுக்குள்ள வந்து நிப்போம்னா அக்கார்டிங் டு the context தான் எல்லாத்தையுமே நிர்ணயம் பண்ணும். அதுதான் அர்த்தத்தை தீர்மானிக்கும். புரியுறதா?
Thanks அடியன், ரொம்ப thanks அடியன். Thanks. Sorry, ரொம்ப டைம் எடுத்துக்கிறேன், சாரி, க்ஷமிக்கணும்.
சொல்லுங்கம்மா, மத்தியம்மா சொல்லுங்கம்மா.
ஒண்ணும் இல்ல, நான் இப்போ அதித்தின்றது நீங்க வந்து மேஸ்குலின் ஜெண்டர்னு சொன்னேன்.
ஆமா.
ஆனா அது வந்து நம்ம அந்த விருந்தாளின்றவா நம்ம ஃபீமேல் கூட இருக்கலாம் இல்லையா? அதுக்காக கேக்குறேன்.
Very good.
எனக்கு அது தெரியல, அதுக்காக கேக்குறேன்.
சொல்றேன். அதாவது இப்போ இந்த விருந்தாளின்ற வார்த்தை தான் முக்கியமோ தவிர்த்து அந்த விருந்தாளி மேலா ஃபீமேலா ஒரு பூனை விருந்தாளியா வந்துதா ஒரு குதிரை விருந்தாளியா வந்துதான்றது கேள்வி இல்ல. புரியுறதா?
ஓகே.
புரியுறதா? அப்போ அந்த விருந்தாளின்ற வார்த்தை டிரைவான விதம் வந்து புல்லிங்க ரூபமா டிரைவ் ஆயிருக்கு. புரியுறதா?
புரியுறது.
அதனால இதுல வந்து சரி அதித்தின்னு போட்டாலே ஒருவேளை இது வந்து லேடிஸ்க்கு இந்த அதித்தின்ற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சுக்காதீங்கோ. லேடிஸ் உங்க ஆத்துல கெஸ்டா வந்தாலும் அவாளும் அதித்தி தான். புரியுறதா?
ஆமா,
புரியுது.
சரி, இதுல வேற ஏதாவது டவுட் இருக்கா?
புரிஞ்சிச்சு சுவாமி.
சரி, இப்ப வந்து இந்த இது கட்டுரை எழுதும் போது எங்க வாத்தியார் வேடிக்கையா ஒண்ணு சொல்லுவார். பசுமாடு அப்படின்ற வந்து ஒரு கட்டுரையை கேட்டாலாம். ஆனா அந்த பையன் வந்து தென்னை மரம்னு படிச்சுன்னு போயிட்டாலாம். அந்த தென்னை மரத்தை பத்தி மொத்தத்தையும் எழுதிட்டு கடைசியில ஒரே ஒரு வார்த்தையில என்ன பண்ணானா, இந்த தென்னை மரத்தில் பசுமாடு கட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டானாம். அதே மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கணும்னு நினைச்ச டாபிக் வந்து ரமா சப்தம். சரியா? நம்ம இதெல்லாம் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணதுனால ரமா சப்தத்தை ஒரே ஒரு தடவை வாசிச்சுட்டு ரமா சப்தத்தை விட்டுடலாம். சரியா?
சரி. என்னால கெட்டு போச்சு.
ஆமா. ஆகாராந்தா
டவுட் தனியா கேட்டா இதா இருக்கும்.
தப்பில்ல தப்பில்ல. டவுட் நிறைய கேட்டா நிறைய ஞான அபிவிருத்தி ஆகும். ஆகாராந்தஹ ஸ்திரீலிங்கஹ ரமா சப்தஹ ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் பிரதமா விபக்திஹ ரமா ரமே ரமாஹ சம்போதன பிரதமா விபக்திஹ ஹே ரமே ஹே ரமே ஹே ரமாஹ த்விதீயா விபக்திஹ ரமாம் ரமே ரமாஹ திருத்தீயா விபக்திஹ ரமயா ரமாभ्यां ரமாभिः சதுர்த்தி விபக்திஹ ரமாயை ரமாभ्यां ரமாभ्यः பஞ்சமீ விபக்திஹ ரமாயாः ரமாभ्यां ரமாभ्यः ஷஷ்ठी விபக்திஹ ரமாயாः ரமயோः ரமாணாம் சப்தமீ விபக்திஹ ரமாயாம் ரமயோः ரமாசு ஏவம் மாலா சீதா க்ஷமா லஜ்ஜா பிரபுதயா. இப்போது இந்த ரமா சப்தத்தை நாளைக்கு ஒன்றும் டீட்டெயிலா நான் சொல்லித்தரேன். இங்க கீழே இருக்கக்கூடிய சப்தத்தெல்லாம் மட்டும் நீங்க வந்து ஹோம்ஒர்க் ஆட்டம் ஆத்துல உட்காந்து பண்ணி பாருங்க. சரியா? இந்த சப்தங்கள்லாம் சொல்லி பாக்குறது ரொம்ப சுலபம். மாலா மாலே மாலாஹா, மாலா மாலே மாலாஹா சொல்லி பார்க்கலாம்.
சரி, அது இதெல்லாம் ஈஸியா தான் இருக்கு.
சீதா சீதை. ஆமா ஆமா, சரியா? இந்த சப்தத்தை வந்து இந்த ஒரு 4-5 சப்தம் கொடுத்துருக்கா இல்லையா, இந்த ஆகார அந்த சப்தத்தை சொல்லி பாருங்க.
ஆமா,
சரியா?
ஓகே, சரி.
சரி, இத்தோடு இன்றைய வகுப்பு நிறைவடைகிறது. தன்யோஸ்மிமா, தன்யோஸ்மி.
ಧನ್ಯವಾದಗಳು.
தன்யவாதம்,
ಧನ್ಯವಾದ.
ಧನ್ಯವಾದ ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ.
தன்யவாதம், தன்யவாதம்.
நமஸ்காரம் அண்ணா.
தன்யவாதம்.
நமஸ்காரம், நமஸ்காரம் அண்ணா,
ಧನ್ಯವಾದಗಳು ಗುರುಜಿ.
ராத்திரி.
நமஸ்காரம்.